அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கஸ்தூரி மஞ்சள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கஸ்தூரி மஞ்சள் என்பது நம்ம நாட்டு மஞ்சள் வந்து வாழை இலை மாதிரி வரும். இது வந்து கணுவுக்கு ஒரு இலை சின்ன சின்ன இலையாக விட்டு வரும். இது பேருக்கு தான் கஸ்தூரி மஞ்சள் நம்ம சொல்கிறோம். இந்த கஸ்தூரி மஞ்சள் என்பது குண்டு குண்டாக வரும். இந்த மஞ்சளுக்கு வெள்ளிக்கிழமை வரும் பௌர்ணமி அன்று அந்த செடிக்கு சுத்தம் செய்து நம்ம அதுக்கு காப்பு கட்டி நம்ம தூப தீபம் காட்டி, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கற்பூரம் பற்றி வச்சு இதெல்லாம் தூபம் காட்டி அதுக்கு வந்து அந்த அவல் பொரி கடலை இதெல்லாம் வச்சு நம்ம எலுமிச்சம் பலி கொடுத்து முறையாக எடுத்து நம்ம வேறாராமல் எடுத்துக்கிட்டு வந்து நம்ம சுத்தம் செய்து பன்னீரில் கழுவி அதுக்கு வந்து மஞ்சள் மஞ்சள் தடவி விட்டு நம்ம பூசாரையில் வச்சுக்கலாம். பூசாரையில் வைத்து நம்ம லட்சுமி மந்திரம் தான் சபிக்கலாம். சபிச்சோம்னாக்கா நம்மளுக்கு லட்சுமி கடாசம் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சில கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், அதே மாதிரி சில வியாபாரம் ஆகலை, தொழில் ஆகலை, இல்லை திருமண தடைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வந்து குடும்பத்தில் கஷ்டங்கள் நீங்கிடும்.